சரி, இப்போ நான் விஷயத்துக்கு வருகிறேன்.
Et
முதலாவது வசனம் என்ன சொல்லுகிறது வாசிங்க திரும்பி. ரெண்டு சாமுவேல் ஆறு ஒன்று.
பின்பு தாவீது இஸ்ரவேல் எல்லாருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட முப்பதினாயிரம் பேரை கூட்டி கேருபீன்களின் நடுவே வாசமாயிருக்கிற சேனைகளுடைய கர்த்தரின் நாமம் தொழுது கொள்ளப்படுகிற தேவனுடைய பெட்டியை பாலை யூதாவிலிருந்து கொண்டு வரும்படி அவனும் அவனோடு இருந்த அந்த ஸ்தலத்தாரும் எழுந்து போய் தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதத்தின் மேல் ஏற்றி.
போதும். இப்போ தாவீதுக்கு தேவைப்படுகிறது கிரியாத் யாரீமில் உள்ள அபினதாப்பின் வீட்டிலே இருந்து கர்த்தருடைய பெட்டியை சீயோனுக்கு கொண்டு வர. தாவீது என்ன செய்கிறார்? முப்பதினாயிரம் பேரை கூட்டுகிறார். முப்பதினாயிரம் பேரும் தலைவர்கள். தாவீது ராஜா. அப்போ தாவீது தனி தீர்மானத்தில் இதை செய்யவில்லை. முப்பதினாயிரம் தலைவர்களோடு கலந்து ஆலோசித்து விட்டு ஒரு தீர்மானத்தை எடுக்க அவர்கள் எல்லாரும் தீர்மானிக்கிறார், தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதத்தின் மேலேற்றி கொண்டு வருவோம். உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா கர்த்தருடைய பெட்டியை எப்படி ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக ஆண்டவர் சொல்லி கொடுத்தார்?
Comment
யோசிங்க. இப்போ இதை சொல்லுகிற நீங்கள் புதிய ஏற்பாட்டு காலத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே பிரான்சிலே வாழுகிறவர், உங்களுக்கே இது தெரிகிறதே.
vous, même vous,
தாவீதின் காலத்திலே வாழ்ந்த லேவியர்களுக்கு இது தெரியாதா?
et
தாவீதுக்கு தான் இது தெரியாதா?
est-ce que
தாவீது கூட்டிய அந்த முப்பதினாயிரம் பேருக்கு இது தெரியாதா?
et les trente mille
அதாவது கர்த்தர் சொல்லி இருக்கிறார் லேவியராகமம் புத்தகத்திலே, யாத்திராகமம் இருபத்தி ஐந்துல இருந்தே சொல்லி இருக்கிறார், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு போக வேண்டும்.
et des
ஆசாரியர்களுடைய வம்சத்திலே ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுக்கப்பட்டது. பிறகு நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு காட்ட போகிறேன், இப்போ சும்மா சொல்லுகிறேன்.
et ça
அப்போ அந்த லேவியர்களுடைய கோத்திரத்திலே ஆரோனுடைய வம்சத்திலே வருகின்ற தலைச்சன் பிள்ளைகள் பிரதான ஆசாரியர்களாக வேண்டும்.
dans
அதே போல லேவியர்களுடைய கோத்திரத்திலே கோஹாத் என்ற ஒருவர் இருந்தார். அந்த கோஹாத்தின் வம்சத்தை சேர்ந்த லேவியர்கள் தான் இந்த உடன்படிக்கை பெட்டியை தோளிலே சுமந்து போக வேண்டும்.
et c'est
கர்த்தருடைய பெட்டியை மோசே உருவாக்கியது சீனாய் பாலைவனத்திலே. அங்கே இருந்து கானான் தேசம் வரை அந்த கர்த்தருடைய பெட்டி முப்பத்தி ஒன்பதரை வருடங்கள் பிரயாணித்தது. எப்படி கர்த்தருடைய பெட்டி கொண்டு போகப்பட்டது?
et quand
ஆசாரியர்களுடைய தோள்களிலே கானான் தேசத்துக்குள்ளே கொண்டு வரப்பட்டது. யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஞாபகம் இருக்கிறதா? ஆண்டவர் யோசுவாவுக்கு சொல்லுகிறார், அந்த பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானில் காலை வைக்கும் பொழுது தண்ணீர் நிற்கும். அப்படி அவர்கள் கானானுக்குள்ளே வந்தார்கள்.
et c'est quand
அப்புறம் சீலோவிலே கொண்டு போய் அந்த பெட்டியை வைத்தார்கள்.
puis
முன்னூற்று அறுபத்தி ஒன்பது வருடங்கள் சீலோ இஸ்ரவேலின் தலைநகரமாய் இருந்தது. அந்த முன்னூற்று அறுபத்தி ஒன்பது வருடங்களும் கர்த்தருடைய பெட்டி அங்கும் இங்கும் போகவே இல்லை.
et
இப்போ நான் கேட்கிறேன், இவ்வளவு அந்த கர்த்தருடைய பெட்டி பிரயாணம் பண்ணினதே எப்படி கொண்டு போனார்கள் இஸ்ரவேலர்கள்? கர்த்தர் சொன்னபடி தோளிலே சுமந்து கொண்டு போனார்.
Ils l'ont.
இப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள்?
Mais maintenant,
தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதத்தின் மேல் ஏற்றி கொண்டு போகிறார். நான் உங்களிடத்திலே கேட்கிறேன், இது தேவனுடைய நியாய பிரமாணத்தை மீறின ஒரு செயலா இல்லையா? கர்த்தர் இதனால் கோபம் அடைந்திருப்பாரா இல்லையா? இவர்கள் கர்த்தருடைய மூடையே குழப்பி விட்டார். இப்போ கர்த்தர் வெறி கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் நீடிய பொறுமை உள்ளவர் அல்லவா?
il est sur ses nerfs. Et
ஒருவேளை இவர்கள் சியோன் வரை அந்த உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போய் இருந்தால் எனக்கு தெரியாது ஆண்டவர் யாரை யாரையெல்லாம் அடித்திருப்பார், எவன் எவனெல்லாம் செத்திருப்பான், தாவீதுக்கு என்ன உதை விழுந்திருக்கும் என்று. நல்ல நேரம் அந்த ஊசா பயல் தொட போய் ஆண்டவர் தனக்கு இருந்த அவ்வளவு கோபத்தையும் அவன் மேல் காட்டி அவனை ஒரே அடியாய் அடித்து அவனை கொன்று போட்டார்.
il a montré.
அதனால் மற்றவர்கள் தப்பினார்கள். புரியுதா உங்களுக்கு?
Est-ce que vous...
ஆனால் இப்பொழுது நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன்.
Je vous pose.
இந்த புது ரதத்தை செய்து கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போக வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு எங்கிருந்து வந்தது? Very good. திரு திருப்ப வேணாம் வேண்டாம், நேரமில்லை, நான் கதையை சொல்ல.
Très bien. On n'a pas le temps.
ஒன்று சாமுவேல் நாலாம் ஐந்தாம் ஆறாம் அதிகாரங்களிலே நான் சொல்ல போகும் இந்த கதை வருகிறது. பெலிஸ்தியர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் யுத்தம் நடக்கிறது. அப்போ பிரதான ஆசாரியராய் இருந்தவர் ஏலி. அப்போ சாமுவேலும் அங்கே இருக்கிறார். சாமுவேல் இப்பொழுது ஒரு வாலிபன். ஏலி என்கின்ற பிரதான ஆசாரியர் பாவம் நல்ல மனுஷன். ஆனால் அவருக்கு ஒப்னே பினேகாஸ் என்று இரண்டு தடியன்கள் மகன்கள் இருந்தார்கள், கேவலமானவர்.
Mais...
இந்த ஒப்னே பினேகாஸ் கள்ளர்கள். இவர்கள் செய்த அட்டூழியத்தை அப்பா கண்டுகொள்ளவே இல்லை.
Et...
ஆண்டவர் சாமுவேல் சின்ன வயதாய் இருக்கும் பொழுதே சாமுவேலோடு பேசி சொல்லிவிட்டார், ஏலி தன்னுடைய பிள்ளைகளை ஒழுங்காய் வளர்க்காதபடியினால் ஆசாரியத்துவம் அவனிடத்திலிருந்து போகிறது.
Mais...
அப்போ இஸ்ரவேலுக்கும் பெலிஸ்தியர்களுக்கும் ஒரு யுத்தம் நடக்கும். அந்த யுத்தத்திலே இஸ்ரவேலர்களோடு தேவனுடைய கை இருக்கவில்லை. அதனால் பெலிஸ்தியர்கள் வெற்றி கொள்ளுகிறார்கள், இஸ்ரவேலர்கள் தோல்வி அடைந்து கொண்டு வருகிறார்.
Donc...
அப்போ இவர்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கிறது.
Et...
இப்போ ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்கிறார் இல்லை, ஆகவே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை யுத்தம் நடக்கிற பாளையத்துக்கு கொண்டு போவோம். இவர்கள் அந்த உடன்படிக்கை பெட்டியை பாளையத்துக்கு கொண்டு போய்விட்டார். ஆண்டவர் என்ன செய்தார்? ஆண்டவர் இஸ்ரவேலருக்கு ஜெயத்தை கொடுக்கவில்லை. பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேலர்களை தோற்கடித்தது மாத்திரமல்ல, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியையும் பிடித்துக் கொண்டு போய்விட்டார்கள்.
Non.
என்ற தெய்வமே, அந்த இஸ்ரவேலர்கள் அன்று செய்ததை இன்று சிலர் செய்கிறார்கள். எப்படி என்றால், இந்த தலைவலி கெட்ட கனவு எதுவும் வராதபடி பரிசுத்த வேதாகமத்தை தலையணைக்கு அடியிலே வைத்துக் கொண்டு படுக்கிறார்.
Comment?
அவர்களுடைய எண்ணம் என்னவென்றால், வேதாகமம் தலையணைக்கு அடியிலே இருக்கிறபடினால் கெட்ட கனவு வரும்.
Parce que
அவர்களுடைய நினைவு என்னவென்றால், இப்படி பரிசுத்த வேதாகமத்தை இப்படி பிடித்துக் கொண்டால் பிசாசு என்னை தொடாது. சில பேர் இப்படி சிலுவை அடையாளம் எல்லாம் போடுவார்கள் பேய் பிடித்தவர்கள் முன்னால்.
certains font même un symbole.
நான் கண்டிருக்கிறேன். பிசாசு பிடிச்சு ஆடும்போது இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே.
நாம் கர்த்தருக்கு முன்பாக ஒழுங்காக இல்லாமல் சும்மா வேதாகமத்தை எடுத்து பேய்க்கு காட்டினால் அவன் பயப்பட போவது.
Il
அவன் அதை வாங்கி உங்களுக்கு அதை விளக்கப்படுத்தி விட்டு உங்களை அடிப்பான். புரியுதா உங்களுக்கு? அப்போ இஸ்ரவேலர்கள் கனவிலும் நினைக்கவில்லை கர்த்தருடைய பெட்டியை புறஜாதியான் பிடித்துக் கொண்டு போக ஆண்டவர் இடம் கொடுப்பார் என்று.
Les Is
ஒப்னி பினெகாசும் கொல்லப்பட்டார்கள். பெலிஸ்தியர்கள் உடன்படிக்கை பெட்டியை பிடித்துக் கொண்டு போனது மட்டுமல்ல, ஷீலோவுக்கு வந்து ஆசரிப்பு கூடாரத்தையும் எரித்து விட்டு போய்விட்டார்.
ils
இப்போ பெலிஸ்தியாவிலே ஒரு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடக்கிறது. ஆண்டவர் அவர்களை அடித்துக் கொல்லவில்லை. ஏன் அடித்துக் கொல்லவில்லை என்றால் ஆண்டவர் தானே இஸ்ரவேலர்களுக்கு பாடம் படித்துக் கொடுக்க இதை அனுமதிக்கிறார். அவன் ஒரு நகரத்துக்கு கொண்டு போனால் அங்கு எல்லாருக்கும் கொப்புளம் கொப்புளமாக வருகிறது, சீல் வடிகிறது, ஒரு வித்தியாசமான வாதை.
Donc là,
அப்புறம் ஒரு ஒரு இரண்டு மாதங்கள் அந்த கிராமத்தை அந்த நகரத்தார் பார்த்துவிட்டு தங்கள் தலைவர்களுக்கு சொல்கிறார்கள், நல்லா தான் இருந்தோம், இந்த ஏதோ ஒரு பெட்டியை பிடிச்சிட்டு வந்தீங்களேடா, அதோட எங்களுக்கு பெரிய அநியாயம் நடக்குது, கொண்டு போங்க இங்க.
avec ça,
ஏற்கனவே அதை கொண்டு வந்த நாளிலேயே பெலிஸ்தியர்கள் இந்த பெட்டியின் மகிமையை கண்டுவிட்டார்கள்.
des
அந்த காலத்திலே தங்களுக்கென தெய்வங்களை அவரவர் வைத்திருந்தாலும் மற்றவர்களுடைய தெய்வங்களையும் கனம் பண்ணினார்கள் எல்லாரும்.
mais ils
அப்ப என்னதான் இருந்தாலும் இஸ்ரவேலின் தெய்வத்தினுடைய பெட்டி அல்லவா, அதை அவர்கள் கொண்டு வந்து தங்களுடைய முழு முதல் கடவுளாகிய தகோன், அதாவது தாகோன் கோயிலிலே வைத்தார்கள். மறுநாள் வந்து கோயில் கதவை திறந்து பார்த்தால் தாகோன் சிலை குப்புற விழுந்து கிடக்கு. சுத்தமுத்தும் ஓடி போய் பார்க்கறாங்க, ஏதாவது கை கால் ஏதோ உடஞ்சிருக்கான்னு. நல்ல நேரம் உடஞ்சில்ல, எப்படியோ கயிறெல்லாம் போட்டு ஒரு மாதிரி நிமித்தி வச்சுட்டாங்க.
donc là,
மறுநாள் போய் பார்த்தால் தாகோன் சிலை விழுந்து மாத்திரமல்ல, அந்த சிலையின் தலை ஒரு துண்டாக, கை ஒரு துண்டாக, கால் ஒரு துண்டாக சிதறி இருக்கிறது.
le
கதவை திறந்தால் வாசல் அண்டையிலேயே அந்த தாகோனின் தலை. அப்போ இவர்கள் பயந்து விட்டார்கள். அதாவது இந்த இஸ்ரவேலர்களுடைய தெய்வம் இருக்கிறதே, இது நம்மால விட பெருசு, நம்மால் கிட்ட வைக்க வேணாம்.
il dit il est encore donc
அப்புறம் போய் ஒவ்வொரு வீடுகளிலே வைத்தார்கள்.
et après
இப்போ கொப்புளம் வருகிறது. உடனே அந்த நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்துக்கு கொண்டு போகிறார்கள்.
donc alors
இங்கே கொப்புளம் சுகமாகிறது, அங்கே கொப்புளம் வருகிறது. அதாவது ஒரு ஒரு வித ஒரு வித மூல வியாதி மாதிரி.
nouveau plaie,
அதாவது அவர்களுக்கு இரத்தமாய் வெளியேறுகிறது, உடம்பெல்லாம் சீழ் வருகிறது, கொப்புளமாக. அது ஒரு வித ஒரு கேவலமான வாதை.
c'est vraiment une
ஒரு ஏழு மாதங்கள் பெலிஸ்தியாவிலே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருந்தது.
large.
ஐந்து நகரங்களுக்கு மாற்றினார்கள். ஆனால் கொண்டு போகிற இடத்திலெல்லாம் வாதை. அவர்கள் தீர்மானிக்கிறார்கள், இந்த சாமி நமக்கு வேண்டாம், இப்போ இதை கொண்டு போய் இஸ்ரவேலுக்கு கொடுத்தால் நமக்கு வெட்கம், என்ன செய்வோம், ரெண்டு கறவை மாடுகளை எடுப்போம், காளை மாடல்ல, கறவை மாடு.
Alors qu'est-ce
அப்போ அந்த கன்று குட்டிகளை காட்டாமல் தூர வைத்துவிட்டு இந்த கறவை மாடுகளை ஒரு புது ரதத்தில், இதற்காக ஒரு புது ரதத்தை செய்வோம், அதன் மேலே இந்த பெட்டியை வைத்து இந்த நமக்கு வந்த அந்த ஐந்து பட்டணங்களுக்கு வந்த வாதைகளுக்கு ஒரு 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 என்ன பிராயச்சித்தமாக தங்கத்திலே இந்த சுண்டெலிகளை செய்து, இந்த வாதையை போல எல்லாம் செய்து அந்த பெட்டி பக்கத்தில் வைத்து அந்த சாமிக்கு ஒரு காணிக்கையாய் வைத்து மாடுகளை அனுப்பிவிடும்.
on va
அப்ப கறவை மாடுகள் என்றால் இந்த மாடுகள் வண்டி இழுத்து பழக்கம் இல்லாத மாடுகள்.
Donc ça.
ஆகவே ஃபாலோ பண்ணி பார்ப்போம் எங்க போகுது, என்ன நடந்தது.
Donc, qu'est-ce.
கறவை மாடுகள் அந்த புது ரதத்தை சுமந்து கொண்டு இஸ்ரவேலுக்குள்ளே போகிறது. வாவ்!
On voit.
Beth ஷெமேஷ் என்ற ஒரு இடத்துக்கு போனது. சரி, அதோடு கதையை நிறுத்துவோமே.
Et ils vont jusqu'à Beth-Shemesh.
வந்து விட்டது. கர்த்தருடைய பெட்டி எப்படி வந்தது?
Donc toi, sur.
புது ரதத்திலே வந்து. இப்ப விளங்குதா தாவீதுக்கும் மற்றவர்களுக்கும் எங்கிருந்து ஐடியா வந்தது என்று?
Est-ce que vous comprenez?
கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை ஒரு ரதத்திலே ஏற்று ஏற்றி கொண்டு வருகிறார். அந்த நேரத்திலே அந்த மாடுகள் மிரண்டு அந்த ரதம் கொஞ்சம் ஆடுகிறது. அப்போ அந்த ரதத்தின் பக்கத்திலே நடந்து வந்து கொண்டிருந்த ஒரு மனுஷன் இருந்தான். அவனுடைய பெயர் ஊசா. அவன் அந்த கர்த்தருடைய பெட்டி விழுந்து விடாமல் அதை பிடிக்கிறான். கர்த்தருக்கு உடனே அவன் மேல் கோபம் வந்து அந்த இடத்திலேயே அவனை அடித்தார். அவன் செத். இந்த கதை எத்தனை பேருக்கு தெரியாது?
Cette histoire?
எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இன்று நான் ஏவப்படுகிறேன் இந்த கதையை கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக சொல்வது. பார்ப்போம், அதற்குள்ளே ஏதாவது நமக்கு இதுவரை தெரியாத ஏதாவது இருக்கிறதா? இல்லாவிட்டால் ஆண்டவர் இதை பேச ஏவ மாட்டார்.
Si.
அப்போ நான் உங்களுக்கு நிறைய பின்னணிகளை சொல்லிக் கொடுக்க போகிறேன். அந்த கதையை உண்மையாய் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம்.
Parce,
அந்த சம்பவம் ஒழுங்காய் தெரியாதவர்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா?
parce que c'est.
பாவம் அந்த ஊசா பயல் நல்லது தானே செய்ய போனான்.
Parce que.
ஒரு வேளை அவன் அப்படி செய்யாவிட்டால் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி கீழே விழுந்திருக்குமே. அப்போ ஒரு வண்டிலில் இருந்து ஒரு கர்த்தருடைய உடன்படிக்கை கீழே விழுந்தால் அது நிச்சயம் உடைய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள என்ன இருக்கிறது? ஆரோனுடைய கோல் இருக்கிறது, பரவாயில்லை, அதற்கொன்றும் ஆகாது.
Il y a.
பத்து கற்பனைகள் எழுதப்பட்ட இரண்டு பலகைகள் இருந்தன, அதற்கும் ஒன்று ஆகாது.
Il y a.
ஆனால் ஒரு பாத்திரத்திலே மன்னா இருந்தது. அப்போ அந்த உடன்படிக்கை பெட்டி விழுந்து உள்ளே இருக்கிற அந்த பாத்திரத்தின் மன்னா சிந்தி போனால் மன்னாவை எங்கிருந்து கொண்டு வருவது?
Mais. Où est.
ஆண்டவர் கொஞ்சம் கருணையாய் இருந்திருக்கலாம் என்று சிலருக்கு தோன்றும்.
Peut-être.
நான் உண்மையை ஒத்துக்கொள்ளுகிறேன். இவற்றை ஆராய்ந்து பார்க்க முன் எனக்கும் அப்படி தோன்றியது. ஆண்டவர் செய்தால் எல்லாவற்றையும் சரியாகத்தான் செய்வார் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் அந்த ஊசாவுக்கு ஒரு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கலாம். இப்படி நானும் ஒரு காலத்தில் நினைத்தது உண்டு.
Moi, oui.
இப்போ அந்த சந்த அந்த சம்பவத்தை ஒரு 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 வாசிப்போமா?
On va le.
ரெண்டு சாமுவேல் ஆறாவது அதிகாரத்துக்கு.
பின்பு தாவீது இஸ்ரவேல் எல்லாருக்குள்ளும் தெரிந்து கொள்ளப்பட்ட முப்பதினாயிரம் பேரை கூட்டி கேருபீன்களின் நடுவே வாசமாயிருக்கிற சேனைகளுடைய கர்த்தரின் நாமம் தொழுது கொள்ளப்படுகிற தேவனுடைய பெட்டியை பாலை யூதாவிலிருந்து கொண்டு வரும்படி அவனும் அவனோடு இருந்த அந்த ஸ்தலத்தாரும் எழுந்து போய் தேவனுடைய பெட்டியை ஒரு புது ரதத்தின் மேல் ஏற்றி அதை கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டிலிருந்து கொண்டு வந்தார்கள். அபினதாபின் குமாரனாகிய ஊசாவும் அகியோவும் அந்த புது ரதத்தை நடத்தினார்கள். அவர்கள் தேவனுடைய பெட்டியை ஏற்றி அதை கிபியாவில் இருக்கிற அபினதாபின் வீட்டிலிருந்து நடத்தி கொண்டு வருகிற போது அகியோ பெட்டிக்கு முன்னாலே நடந்தான். தாவீதும் இஸ்ரவேலர் சந்ததியார் அனைவரும் தேவதாரு மரத்தால் பண்ணப்பட்ட சகலவித கீத வாத்தியங்களோடும் சுரமண்டலம், தம்புரு, மேளம், வீணை, கைத்தாளம் ஆகிய இவைகளோடும் கர்த்தருக்கு முன்பாக ஆடிப்பாடி கொண்டு போனார்கள். அவர்கள் நாகோனின் களம் இருக்கிற இடத்துக்கு வந்தபோது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தபடியினால் ஊசா தேவனுடைய பெட்டியினிடமாய் தன் கையை நீட்டி அதை பிடித்தான். அப்பொழுது கர்த்தருக்கு ஊசாவின் மேல் கோபம் மூண்டது. அவனுடைய துணிவின் நிமித்தம் தேவன் அங்கே அவனை அடித்தார். அவன் அங்கே தேவனுடைய பெட்டி அண்டையிலே செத்தான். அப்பொழுது கர்த்தர் ஊசாயை அடித்தது நிமித்தம் தாவீது விசனப்பட்டு.
போதும். கர்த்தர் ஊசாயை அடி ஊசாவை அடித்தது நிமித்தம் தாவீது விசனப்பட்டு. விசனம் என்றால் என்ன? ஒரு வித கோபம், ஒரு அப்செட். அதாவது தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு அடுத்தவர். அவருக்கே ஆண்டவர் செய்தது விசனமாய் இருந்தது என்றால் உங்களுக்கும் எனக்கும் ஏன் விசனமாய் இருக்கக்கூடாது? ஆகவே நீங்கள் அந்த விஷயத்தை குறித்து ஒரு கேள்வியோடு இன்றைக்கு இருந்தால் பரவாயில்லை.
Donc,
ஆனால் பிற்பாடு தாவீது அதை உணர்ந்தார், என்ன நடந்தது. அதை நான் உங்களுக்கு வசன ஆதாரத்தோடு பிறகு காட்டுவேன். ஆனால் இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால் என்ன நடந்தது என்று பார்க்க. முதலாவது
premièrement,
ஊசா எந்த தைரியத்திலே இதை செய்தார் என்று நாம் பார்க்க போகிறோம்.
nous allons
இப்போ இந்த இரண்டு சாமுவேலை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் ஆறாவது அதிகாரத்துக்கு போங்கள். இல்ல, ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரத்துக்கு போய் முதலாவது வசனத்தை வாசிங்கள்.
un Samuel chapitre sept, verset un.
அப்படியே கீரியாத்யாரீமின் மனுஷர் வந்து கர்த்தருடைய பெட்டியை எடுத்து மேட்டின் மேலிருக்கிற அமினதாபின் வீட்டிலே கொண்டு வந்து வைத்து கர்த்தருடைய பெட்டியை காக்கும்படிக்கு அவன் குமாரனாகிய எலெயாசாரை பரிசுத்தப்படுத்தினார்கள்.
ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், எந்த குமாரனை பரிசுத்தப்படுத்தினார்கள்?
Souvenez-vous, c'est le fils d'Éléazar, son fils Éléazar.
Eleazar. Eleazar என்ற பெயர் ஒன்றும் இந்த பெயர் ஒன்றும் எங்களுக்கு புதிதல்ல. ஏனென்றால் ஆபிரகாமினுடைய வேலைக்காரராய் இருந்தவருக்கும் இதுதான் பெயர். ஞாபகம் இருக்கிறதா?
Ce prénom n'est pas nouveau.
அடுத்து ரெண்டாவது வசனம்
பெட்டி கீரியாத்யாரீமிலே அநேக நாள் தங்கியிருந்தது.
Verset deux.
இருபது வருஷம் அங்கேயே இருந்தது.
போதும். அப்போ கிரியாத் யாரிமிலே அபினதாப் வீட்டிலே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருபது வருடங்கள் இருந்தது. அப்போ இந்த ஊசா என்பவர் யார்? அந்த அபினதாபினுடைய ஒரு மகன். இன்னொரு விதத்திலே சொல்வதானால் ஊசாவினுடைய அப்பா வீட்டில், அதாவது அதாவது ஊசா வாழ்ந்து வந்த வீட்டிலே தான் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி இருபது வருடங்களாக இருந்தது.
Donc ça,
அப்போ ஊசா கர்த்தருடைய பெட்டி தங்களுடைய வீட்டிலே இருபது வருடம் இருந்தபடியினால் அந்த பெட்டியை பார்த்து பார்த்து பழகி இருந்தார், பரிச்சயமாகி இருந்தார்.
Et c'est
அந்த பரிச்சயம் ஒரு துணிவை கொண்டு வந்தது.
et
இன்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்க போகும் முதல் காரியம் என்னவென்றால், பரிச்சயம் என்பது ஆபத்தானது.
la première chose, c'est
இப்போ இது நமக்கும் நடக்கும். நேற்றும் சாடையாக இதை சொன்னேன். அதாவது நாம் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவருக்குள்ளே வந்த ஆரம்பத்திலே எல்லாமே புதிதாய் இருக்கும், அதனால் இன்பமாய் இருக்கும்.
parce que
புதிதாய் தெரியும் வரையில் அதிலே குறைகள் தெரியாது. ஆமாவா இல்லையா? புதிதாய் நாம் சபைக்குள்ளே வரும் பொழுது சபையின் குறைகள் தெரியாது.
la première
புதிதாய் பிரசங்கம் கேட்கும் பொழுது அந்த பிரசங்கத்திலே குறைகள் தெரியாது.
quand tu es
புதிதாய் ஆண்டவரை ஆராதிக்கும் போது அந்த பாடல்களிலே அந்த இசையிலே குறை தெரியாது.
la première
போக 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 நாம் பழகுகிறோம் அல்லவா? அதிக பரிச்சயம் அதிக ஆபத்து. இப்போ திருமணம் செய்கிறார்களே, திருமணம் செய்கிற பொழுது அந்த புதிதாய் அவன் அவளையும் அவள் அவனையும் பார்க்கும் பொழுது இன்பமாய் தெரியும். இப்போ ஆண்கள் நம்மை பற்றி சொல்லுகிறேன். இப்போ நாம் திருமணம் செய்கிற செய்ய போகிற பெண்ணை பார்க்கும் பொழுது குறைகள் தெரியாது.
je...
ஏனென்றால் புதிதாய் பார்க்கிறோம். உயரமா, கட்டையா, கருப்பா, சிகப்பா, முகத்திலே வடு இருக்கிறதா, ஒன்றுமே தெரியாது. அப்படி ஒரு வேளை தெரி தெரிந்தாலும் அதுவும் ஒரு கலையாக இருக்கும். உண்மை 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 அல்லவா?
Vrai ou faux?
பெண்களுக்கும் அப்படித்தான். ஆண்களை பார்த்தால், திருமணம் செய்ய போகின்றவனை பார்த்தால் எல்லாமே இன்பமாய் தெரியும்.
Et chez les femmes, lorsque
கணவன்மாரே, மனைவிமாரே, இப்போ உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்க.
et
தினசரி உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் பார்த்து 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 இருக்கின்றபடியினால் பார்க்கும் போது முன்பு தெரியாத குறைகள் தெரிய ஆரம்பிக்கும்.
et comme vous,
ஆமாவா இல்லையா?
oui ou non?
திருமணம் செய்து முப்பது வருடங்களுக்கு பிறகென்றால் பரவாயில்லை. ஆனால் சில நேரம் திருமணம் முடித்த ஒரு வருடத்துக்குள்ளேயே குறையெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும்.
Et déjà,
உன்னுடைய நெற்றியிலே ஒரு சுருக்கம் இருக்கிறதே ஏன்? அப்போ அவர் சொல்லுவார், முன்பே இருந்தது.
il dit,
அப்போ இவள் சொல்லுவார், கவனிக்கவில்லை.
il dit
ஆ கவனிக்கவில்லை. ஏன் கவனிக்கவில்லை?
pourquoi on ne fait pas attention?
புதிதாய் வரும் போது எதுவுமே கவனிக்க மாட்டோம்.
Parce qu'au contraire,
புதிதாய் சபைக்கு வரும் பொழுது இன்பமாய் தெரிந்த அதே பாட்டு, அதே இசை, அதே நாதம் திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு பழகும் பொழுது குறைகள் தெரிய ஆரம்பிக்கும்.
parce
ஆமாவா இல்லை? இப்போ நான் உதாரணங்களை அள்ளிக்கொண்டு போனால் எனக்கு படித்துக் கொடுக்க முடியாது. ஆகவே உதாரணங்கள் போதும். நாம் அளவுக்கு அதிகமாக எதையுமே பரிச்சயமாக்கி கொள்ளக்கூடாது.
qu'il
ஆகவே நாம் பரிச்சயமாக்கி கொள்ளாமல் இருக்க பழகி கொள்ள வேண்டும்.
donc il faut les choses.
ஏனென்றால் பரிச்சயம் ஒரு வரட்டு தைரியத்தை கொண்டு வரும். ஊசாவுக்கு நடந்தது அதுதான். இருபது வருடங்கள் அவன் தனது வீட்டிலே அந்த பெட்டி இருப்பதை பார்த்து பார்த்து வளர்ந்து விட்டான்.
Il a
ஆனால் கவனமா இருங்கள், ஒரு பிரசங்கி பிரசங்கம் பண்ணி இருக்கிறார்.
et soit
அபினதாபின் கர்த்தருடைய பெட்டி இருந்த பொழுது பிள்ளைகள் எல்லாம் அந்த பெட்டியிலே ஏறி விளையாடுவார்களாம், ஒளிந்து விளையாடுவார்களாம். இப்படி ஒரு ஆள் பிரசங்கம் பண்ணி இருக்கிறார்.
Il y a quelqu'un.
இது கள்ள உபதேசம். ஒரு நாளும் ஆண்டவர் அப்படி செய்வதை பொறுக்க மாட்டார்.
Non.
ஏனென்றால் அபினதாப் ஒரு ஆசாரியர், அவருடைய மூத்த மகனாகிய எலெயாசார் தான் பெட்டிக்கு பாதுகாப்பு. அப்போ இந்த எலே இந்த ஊசா என்பவன் எலெயாசாரனுடைய தம்பியாய்த்தான் இருந்திருக்க வேண்டும்.
Et
அப்போ அப்பாவும் அண்ணனும் இவனுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள், பெட்டி இருக்கிற அறைக்கு மட்டும் போகாதேடா.
tu ne dois
இருந்தாலும் தனது வீட்டிலே அந்த பெட்டி இருபது வருடம் இருந்தது இவனுக்கு பரிச்சயத்தை கொடுத்து விட்டது. பரிச்சயம் என்ன செய்யும்? வரட்டு தைரியத்தை கொடுக்கும். அந்த வரட்டு தைரியத்தினால் அவன் பிடித்தான் செத். இன்னொன்று, ஊசாவுக்குள்ளே ஒரு வித பெருமை இருந்தது.
deux ou
அதாவது எங்கள் வீட்டில் அல்லவா பெட்டி இருந்தது, ஆகவே எங்களுக்கு அந்த பெட்டியை பாதுகாக்க தெரியும். இப்படி ஒரு உணர்வு அவனுக்குள்ளே இருந்தது. ஆகவே இந்த மாதிரியான பிழையான தீர்மானங்கள், பிழையான பிழையான கருத்துக்கள் பரிச்சயத்தினால் ஏற்படும்.